திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நற்சிந்தனை அதுதான் நமச்சிவாய என்ற அரும்பழம். அரும்பழம். இந்த அருங்கனியை உள்ளே வைத்திருந்து விடியற்காலையிலே வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த அருமையான கனி அதுதான் நமச்சிவாய என்னும் கனி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் காலையில் எழுந்ததுமே நல்ல சொற்களை பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திரு ஆனைக்கா என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இதுவரை முதல் 6 திருமுறைகளிலிருந்து திருவானைக்காவை சிந்தித்த நாம் இந்த ஏழாம் திருமுறையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் திருவானைக்காவை பற்றி என்ன சொல்லுகிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். 75வது பதிகம் ஏழாம் திருமுறை 4வது பாடல். தந்தை தாய் உலகுக்கு ஓர், தந்தை தாய் உடல் உலகுக்கு ஓர் தத்துவன் மேய தவத்தோர்க்கு பந்தம் ஆயின பெருமான் பரிசுடையவர் திருவடிகள்.
அந்தல் பூம்புனல் ஆனைக்காவுடைய ஆதியை நாளும் எந்தை என்று அடி சேர்வார், எந்தை என்று அடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. திருச்சிற்றம்பலம். உலகம் எல்லாவற்றைக்கும், இந்த உலகம் முழுவதற்கும் தந்தையார் தாயார், தந்தையாகவும் தாயாகவும் இருக்கக்கூடியவன் அப்பன் அர்த்தநாரீஸ்வரர் அல்லவா? திருச்செங்கோட்டில் இருக்கார் இல்லையே, அப்பா அம்மையாகவும் அப்பனாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட மெய்ப்பொருளாய் உள்ளவன், இந்த மெய்ப்பொருளாக உள்ளவனும் உண்மையான தத்துவத்தை யாரொருவர் சொல்லுகிறார்களோ, தத்துவத்தை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு உறவான பெருமான். மெய்ப்பொருளாய் உள்ளவன் உண்மையான தவத்தை யாரொருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு உறவான பெருமான், அன்புடையவர்க்கு சிறந்த தலைவன். அப்படி அழகிய குளிர்ந்த பூக்களை உடைய நீரையுடைய திருவானைக்காவை தனதாக உடைய முதல்வனை இவனே இவனே என் தந்தை, இவனே என் தந்தை என்று நான் அறிந்து நாள்தோறும் அடிபணிகின்றவர் எம்மையும் அடிமை கொண்டு எம்மையும் அடிகொண்டு ஆளுதலை உடையவராவர். உண்மை தவம்னே இல்லை. சிவபெருமானை பொது நீக்கி வழிபடுதல், சிவபெருமானைத்தான் வழிபடணும், வேறு யாரையும் வழிபடக்கூடாது. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் தம்பிரான் தோழர் பாடிய இந்த ஏழாம் திருமுறையிலிருந்து இந்த 75வது பதிகத்திலே உள்ள இந்த பாடல்களை முழுவதும் பெருமானுடைய சந்நிதியிலே அமர்ந்து சுந்தரர் பாடிய அழகு தமிழிலே நாமும் நம்மால் முடிந்தவரை அவருடைய அந்த சன்னதியிலே திருவானைக்காவிலே அமர்ந்து இந்த ஏழாம் திருமுறை பதிகத்தை பாடி மகிழ்வோம், பெருமானையும் மகிழ்விப்போம், அனைவரையும் வாழ்விப்போம், வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.